டூப்ளெக்ஸ் மாடலில் two B H K வீடு பால்கனியோட வந்துருக்குதுங்க. இப்போ திருத்தங்கல் நாலாவது காலேஜுக்கு அப்படியே பேக் சைடில் அட்டகாசமான பால்கனியோட விசாலமான ஹாலு, கிச்சன் எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே ரொம்ப பக்கத்தில், எம்கேபி நகர், எம்ஆர் நகர் எல்லாமே ரொம்ப பக்கத்தில். ஒர்த்தான வீடு, எல்லோருக்கும் இந்த மாதிரி அமையாது. புத்தம் புதிய வீடு, மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த பட்ஜெட்டுக்கு டூப்ளெக்ஸ் மாடலில் two B H K வீடு பால்கனியோட வந்துருக்குதுங்க. இப்போ திருத்தங்கல் நாலாவது காலேஜுக்கு அப்படியே பேக் சைடில் மணலி மாத்தூர் போகக்கூடிய ரூட் ஆன் ரோட்லேயே இருக்குது. இந்த மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் ஈஸி அக்சஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு புத்தம் புதிய தனி வீடு. நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தனி வீடுங்க. அதுவும் two B H K with அட்டகாசமான பால்கனியோட விசாலமான ஹாலு, கிச்சன் எல்லாமே சூப்பராக இருக்குது. புத்தம் புதிய வீடு, மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. பொறுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னாக்கா பட்ஜெட் இருந்துனாக்கா நிச்சயமாக பிடிக்கும். வாங்க உள்ளுக்குள்ளே போகலாம். கீழே விசாலமான ஹாலு, ஒரு கிச்சனு, பாத்ரூம் இருக்குது. இதனால ரொம்ப விசாலமாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது. நீங்கள் அழகாக இங்கே ஒரு சோஃபா போட்டுக்கலாம், இங்கே டிவி வச்சுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து மேலே வந்து உங்களுக்கு பால்கனி இருக்குது. இது duplex model. So one by ஒன்னாக பாருங்கள். கிச்சன் பாருங்கள், ரொம்ப பெருசு. மேலே லாஃப்ட்டு, கபோர்டு, வென்டிலேஷனுக்கு ஜன்னல் இருக்குது, ரெண்டு டேப் இருக்குது, சுவிட்ச் போர்ட்ஸ் எல்லாமே பக்காவாக ஃபிட் பண்ணிருக்கிறாங்க. உங்களுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் கூட வச்சுக்கலாம். இப்போ மேலே போனால் மேலே நல்லா இருக்குது. duplex மாடலு, படிக்கட்டு பாருங்கள், வீட்டுக்குள்ளேயே போகிறது. அதாவது லோ பட்ஜெட்டில் இவ்வளோ ஒர்த்தாக இருக்குது. வாங்க இப்போ வந்து நம்ம மேலே இருக்கிறோம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். செகண்ட் ஃப்ளோரும் போகலாம் இந்த வீட்டுக்கு. இங்கே பாருங்கள், பால்கனியோட பெட்ரூமு, பால்கனி பக்கத்தில் மெயின் ரோடு வியூ தெரியுது பாருங்க. கதைகள் பேசுறதுக்கு அழகான ஸ்பேஸ் உள்ள பால்கனியோட இருக்குது. பாத்ரூமு நல்லா பெரிய பாத்ரூமுங்க, நல்லா பெருசு. இந்த ரேட்டுக்கு இது ரொம்ப ஒர்த்து. வென்டிலேஷன், ஜெனரல் வென்டிலேஷனோட இது ஒரு பெட்ரூமு. இல்லை பசங்களுக்கு ரூம் கொடுத்துடலாம், இல்லை பெரியவங்க யாராக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, லாஃப்ட்டு, கபோர்டு. ஏன்னா பாத்ரூம் பக்கத்துலேயே இருக்குது, ரெண்டு பேர்த்துக்கும் காமன். அதனால இது வந்து அட்டாச் பாத்ரூம் கணக்கு தான் வரும். மேலே போகலாம் வாங்க. மேலே ஹெட்ரூம் இதோட சர்ப்ரைஸ். அதுக்கு பாருங்க, ஃபுல்லாக வந்து காங்கிரீட்ல கொடுத்துட்டாங்க. மேலே அப்படியே வாங்க. ரொம்ப சீப்பான வீடு, பட் ரொம்ப ஒர்த்தாக இருக்குது. ரேராக தான் அமையும். லொக்கேஷன் பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ ரிச்சான பெரிய பெரிய வீடுகள்லாம் இருக்குது பாருங்க. இப்படி போனால் திருத்தங்கல் நாடார் காலேஜ் நான் சொன்ன பாருங்க, மெயின் ரோடு எல்லாமே ரொம்ப பக்கத்தில். எம்கேபி நகர், எம்ஆர் நகர் எல்லாமே ரொம்ப பக்கத்தில். ரொம்ப சீப்பான வீடு, ஒரு ஒர்த்தான வீடு. எல்லோருக்கும் இந்த மாதிரி அமையாது. லோ பட்ஜெட்டில் தேடுறவங்க ஆனால் பட்டார் தான். லோன் போய்க்கலாம், ஃபிஃப்டி பர்சன்ட் லோன் போய்க்கலாம். பாருங்கள், நல்ல லொக்கேஷன், பெரிய பெரிய வீடுகள்லாம் இருக்குது. மேலே கூட எழுப்பிக்கலாம். ஹெட்ரூம்லையும் பாருங்கள், அழகாக வந்து உங்களுக்கு ஒரு படி மாதிரி கொடுத்துட்டாக்கா நம்ம மேலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது. நம்ம வீடு ரியல் எஸ்டேட்லேருந்து நான் உங்களை போய் எங்கள் அசோசியேட் மிஸ்டர் ஆதி நம்பர் தரல தெரியுது, கால் பண்ணுங்கள். தேவை இருக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். இது ஒரே ஒரு வீடு தான் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஏரியா உங்களுக்கு ஓகேனாக்கா கால் பண்ணுங்கள்.